ஒரு ஹெல்த்தியான CUCUMBER DOSA எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். இப்போ மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பூண்டு, சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளரிக்காவை தோல் சீவி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொத்தமல்லி நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கும். குக்கும்பர் பேஸ்ட்டை இட்லி மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இட்லி மாவு எப்படி செய்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் ஷேடாக மாறும். உங்களுக்கு குக்கும்பர் ஃப்ளேவர் நல்லா வேணும்னா பாதி பாதியாக எடுத்துக்கோங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக சுடலாம் தோசையை. நல்லா கிறிஸ்பாக வரும் தோசை, எல்லாமே ஸ்பைசியாகவும் இருக்கும். ஒரு ஹெல்த்தியான CUCUMBER DOSA ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.